வணக்கம் and welcome to Delite Life channel. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு ஃபுட் ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் இந்த மாதிரி நிறைய ஃபுட் ரிவ்யூஸ் இருக்குது. நம்ம சேனலுக்கு புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னாக்கா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Shree Konar Vilas, இது வந்து ஒரு நான் வெஜிடேரியன் கடை. இது வந்து பார்த்திங்கன்னா எங்கே இருக்குன்னா சென்னை அண்ணா நகரில் இருக்குது. ஸோ இது வந்து ஒரு ஃபேமஸான ஒரு லொக்கேஷன் தான் இது, கோனார் மெஸ் இருக்கிற இடம். ஸோ நீங்கள் வந்து இந்த கடைக்கு வரணும் அப்படின்னாக்கா கார் பார்க்கிங் வந்து ரோட் சைடில் தான் பண்ணிட்டு வர மாதிரி இருக்கும். செப்பரேட் பார்க்கிங் வந்து ரொம்ப சின்ன ஸ்பேஸாக தான் இருக்குது. ஸோ மற்றபடி வந்து இந்த கடையோட ஆம்பியன்ஸு, அதே மாதிரி செட்டப்பு எல்லாமே சூப்பராகவே இருக்குது. அதில் எந்த குறையுமே கிடையாது. உள்ளே போயிட்டு மெனு கார்டை வாங்கி பார்த்ததுக்கப்புறம் தான் வந்து ஒரு லைட்டாக ஒரு ஜர்க்காச்சு, என்னடா இவ்வளோ ப்ரைஸாக இருக்குது அப்படின்னு. அப்புறமா நான் ஃபைனலாக செலக்ட் பண்ணது என்ன அப்படின்னாக்கா ஒரு காம்போ ஒன்று இருந்துச்சு. ஸோ அந்த காம்போவை வந்து நம்மளுடைய பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரியான ஒரு காம்போவாக இருக்குது அப்படிங்கிறதுனால அந்த காம்போ ப்ரைஸுக்கு உள்ளான ஃபுட்டை வந்து நாங்கள் செலக்ட் பண்ணோம். ஸோ அது ஒர்த்தா இல்லையா அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இந்த காம்போவை செலக்ட் பண்ணதுக்கு இன்னொரு காரணமும் இருக்குது. இதில் வந்து உங்களுக்கு கொத்து பரோட்டாவும் வருது, அதனால் அந்த காம்போவை நாங்கள் செலக்ட் பண்ணோம். இதில் என்னென்னலாம் வருது அப்படின்றத பார்க்கலாம். இப்போது இதில் வந்து kothubarotta, biriyani, chicken biriyani தான் அது. அதேமாதிரி வந்து mutton குழம்பு, சிக்கன் குழம்பு, மீன் குழம்பு, அப்புறம் வந்து தயிர், அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கனாக்கா அப்பளமும் கூட கொடுக்குறாங்க. ஸோ இது எல்லாமே சேர்ந்து வந்து ஒரு பெஸ்ட்டு ப்ரைஸில் கிடைக்குது அப்படின்னா அந்த ஆப்ஷனை ஏன் வந்து நம்ம மிஸ் பண்ணுவானே அப்படிங்கிறதுனால இந்த காம்போவை நாங்கள் செலக்ட் பண்ணோம். ஸோ இதுதான் எப்படி இருக்குது அப்படின்றத அப்படியே ஒன்று ஒன்றா பார்க்கலாம். கொத்து பரோட்டா ப்ளஸ் பிரியாணியோடு சேர்த்து வந்து அவங்களுக்கு சிக்கன் 65 ஒரு 3 பீஸ் கொடுக்குறாங்க. ஸோ கொத்து பரோட்டா எப்படி இருந்துச்சு அப்படின்னு பார்த்திங்கனாக்கா ரொம்ப வந்து ஒரு பிரமாதமாக இல்லாமல் ரொம்ப ஸ்பைசியாகவும் இல்லாமல் ஒரு நார்மலான ஒரு கொத்து பரோட்டாவாக இருந்துச்சு. ஸோ அதை குயிக்காக நம்ம சாப்பிடலாம். ஏன்னா வந்து ஒரு கம்மியான குவான்டிட்டியில் தான் இருக்குது, பட் அது போதுமானதான். ஏன்னா அடுத்து வந்து நம்ம biriyani சாப்பிட்ணும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட் இருக்கும். அதனால் அதை டக்குன்னு சாப்பிட்டு அதை போனோம்னா அதை முடித்த உடனே நமக்கு வந்து ஒவ்வொரு குழம்பாகவும் நம்ம மூவ் பண்ணலாம். ஆனால் ஒரு பவுல் rice கொடுத்துட்றாங்க. ஸோ அந்த rice வந்து நம்ம வந்து சிக்கன் குழம்பு, mutton குழம்பு, மீன் குழம்பு எல்லாத்துலேயுமே நம்ம டேஸ்ட் பண்ணுவோம். எல்லாமே வந்து எல்லாமே மதுரை ஸ்டைலில் தான் இருக்குது இந்த குழம்பு எல்லாமே. ஸோ அதே மாதிரி வந்து உங்களுக்கு இந்த வெஜிடேரியன் டைப்பில் வந்து பார்த்திங்கனாக்கா ஒரு கூட்டு, அதுக்கப்புறம் ரசம், தயிர் இதெல்லாம் கொடுக்குறாங்க. ஸோ இது வந்து எல்லாமே ஒர்த்து அப்படிங்கிற ஒரு இதில் தான் வந்து சாப்பிட்றோம். எல்லாமே வந்து சுவையாகவே இருக்குது, நல்லாவே இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா இளநீ payasam, அதுக்கப்புறம் வந்து icecream, இது எல்லாமே கொடுத்துருந்தாங்க. இந்த காம்போவோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 250 ரூபா. இது வந்து ஞாயிற்றுக்கிழமை மட்டும் கிடையாது, மற்ற நாட்கள் எல்லாத்துலேயுமே இருக்குது. நல்லாவே இருக்குது, நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். வேற ஒரு வீடியோவில் சந்திப்போம். Thank you very much for வாட்சிங் Delite Life channel. Bye.